கதிர் குரல் செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது வாக்கா சிவகுமார். கோவை உட்கடம் லாரிப்பேட்டை மீன் மார்க்கெட் மற்றும் செல்வபுரம் பைபாஸ் சாலையில் ஆகிய இடங்களில் உள்ள 51 மீன் கடைகளை உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர்கள் திடீர் கள ஆய்வு மேற்கொண்டனர். கெட்டுப்போன அழுகிய நிலையில் இருந்த சுமார் 103.5 கிலோ மீன்களை பறிமுதல் செய்து அழித்தனர். அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் அடிக்கடி கள ஆய்வு தேவை என்றும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளை வலியுறுத்தினர். செய்திகளுக்காக அருண் ஹென்ரிக்ஸ். நன்றி.